குன்னூர் அருகே எட்டு யானைகள் கொண்ட கூட்டம் பள்ளியை சூறையாடி உணவுப் பொருட்களை சேதப்படுத்தியது. அப்பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையை சூறையாடி அங்கு பொங்கலுக்கு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வைத்திருந்த கரும்பு, அரிசி, சர்க்கரை போன்றவற்றை சூறையாடியதைத் தொடர்ந்து வனத்துறையினர் அப்பகுதியில் முகாமிட்டு யானையை விரட்டும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேட்டுப்பாளையம் கல்லார் சிறுமுகை பகுதியிலிருந்து உணவை தேடி குன்னூர் காட்டேரி பகுதிக்கு வந்த எட்டு யானைகள் கூட்டமாக வந்து சூறையாடி உணவுப் பொருட்களை சேதப்படுத்தியது. அந்த பகுதியில் உள்ள வாழை மரங்களையும் சேதப்படுத்தியது. அருகிலுள்ள நியாய விலைக்கடையை சூறையாடி அங்கு பொங்கலுக்கு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வைத்திருந்த அரிசி, சர்க்கரை, கரும்பு போன்றவற்றை சூறையாடியதைத் தொடர்ந்து வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானை கூட்டத்தை விரட்டிவிட்ட நிலையில் அதே பகுதிக்கு யானை கூட்டம் மீண்டும் வந்து அப்பகுதியில் முகாமிட்டுள்ளது. அப்பகுதிக்கு தேயிலை பறிக்கும் தொழிலாளர்கள் யாரும் செல்ல வேண்டாம், மேலும் இரவு நேரத்தில் வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தூரம் இங்கே போட்டுச்சு தூக்கி.
யானடா எருமை இல்ல.
அங்க பின்னாடி போறேன்.
குட்டி.
ஏய், யாரா அவன் இது பண்ணுற திமிரு பண்ணுறாங்க?
என்ன சார் ரெண்டு?